சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முகாமைத்துவம் பற்றிய அறிவுள்ள மாணவர்களுக்கு ஜனாதிபதி பதக்கங்களை வழங்கி அவர்களை பாராட்டுவதற்காக மத்திய சுற்றாடல் அதிகார சபை மற்றும் கல்வி அமைச்சு இணைந்து சுற்றுச்சூழல் முன்னோடி ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் விழா ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. இம்முறை 11வது தடவையாக நடைபெற்ற சுற்றுச்சூழல் முன்னோடி ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் விழாவில் 192 சுற்றுச்சூழல் முன்னோடிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடமிருந்து ஜனாதிபதி பதக்கங்களை பெற்றனர். பாடசாலை மாணவர்களை சுற்றுச்சூழல் முன்னோடிகளாக பயிற்சி அளித்த ஆசிரியர்களும் இந்த நிகழ்வில் கௌரவிக்கப்பட்டனர். 2025 சுற்றுச்சூழல் முன்னோடிகள் ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் விழாவிற்காக தொகுக்கப்பட்ட சிறப்பு நினைவு மலரும் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. இந்த விழாவில் உரையாற்றிய சுற்றாடல் அமைச்சர் தம்மிக பட்டபெந்தி, சுற்றாடல் மாசடைவதன் பாதகமான விளைவுகளை இன்று முழு உலகமும் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது என தெரிவித்தார். நமது இளமை காலத்தில் அனுபவிக்காத மனித செயற்பாடுகளால் தற்போதைய தலைமுறை அனுபவிக்க வேண்டியுள்ள சுற்றாடல் அழிவை மாற்றியமைத்து அனைத்து உயிரினங்களும் சிறந்த சுற்றுச்சூழலை உருவாக்குவது அனைவரினதும் பொறுப்பாகும் எனவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கை சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் முதன்மையான கவனம் செலுத்தும் பல திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். குறித்த நிகழ்வில் சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி, உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.